வணக்கம். இந்த பதிவில் ஆமையை பற்றிய சகுன குறிப்பை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். விஷ்ணு அவதாரத்தின் கூர்ம அவதாரத்தின் வடிவம்தான் இந்த ஆமையாகும். ஆமை என்பது நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரை வாழக்கூடியதாகும். சிலர் இந்த ஆமையை வீட்டில் செல்ல பிராணியாக வளர்ப்பார்கள். சிலர் ஆமை புகுந்து வீடு உருப்படாது, அது ஒரு கெட்ட சகுனம் என குறிப்பிடுகிறார்கள். இதை இவ்வாறு கூறுவதன் உண்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமை மிகவும் மெதுவாக செல்லும் பிராணியாகும். ஒரு ஆமை பார்த்தீங்கன்னா மிகவும் மெதுவாக செல்றதால ஒரு வீட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதற்கு பல மணி நேரம் ஆகும். அந்த பல மணி நேரம் வரை வீட்டுக்குள் நுழையிற அளவுக்கு அந்த வீட்டில் இருக்கிறவங்க கவனிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுக்கு திருட வந்தால் கூட அவங்க கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதனால தான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமை நுழையிறதே பார்க்க முடியாத அவங்க அவங்களுடைய வீடும் உருப்படாமல் தான் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி ஆமைக்கும் கெட்ட சகுனத்திற்கும் வேறு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.